ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹா. சுந்தர ராமன், அழகிய ராமன். காவேரிப்பாக்கத்துக்கு அருகே 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் அழகிய ராமர் சன்னதி. பெருமான் திருநாமமே அழகிய ராமர். இங்கே சுந்தர வரதராஜ பெருமானையும் அழகிய ராமரையும் இன்று தரிசிக்கப் போகிறோம். இந்த பெருமான்களுக்கே அழகூட்டும் தாயார் சுந்தரவல்லி தாயார். அழகுக்கு பிராட்டி, அந்த பிராட்டிக்கு அழகனான எம்பெருமான். எதையோ காட்டி சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் உபதேசங்களையும் காட்டி பகவான் நம்மை திருத்த பார்க்கிறார். ஆனால் அதனாலெல்லாம் நான் திருந்தாத போது தன் திருமேனி அழகையே காட்டி திருத்துகிறான். தன்னையே அடியார்களுக்கு நல்குகிறான். ராமனின் பெருமையே தம்மையே தமர்களுக்கு நல்கக்கூடியவர். இதை பற்றி ஜிதந்தே ஸ்தோத்திரமே கூறுகிறது. நதே ரூபம் நச்சாகாரஹா நாயுதானி நச்சாஸ்பதம் பக்தானாம் துவாம் பிரகாசசே. பகவன், உன்னுடைய உருவமோ உன்னுடைய குணங்களோ உன்னுடைய விபூதியோ எதுவும் உனக்காக அல்ல. அவை எதுவுமே உனக்கு தேவையில்லை. பெருமானுடைய இந்தந்த உருவத்தாலா அவனுக்கு பெருமை சேரப்போகிறது, அல்லது அவனுக்கு அனைத்துலகமும் சொத்து என்பதாலா அவனுக்கு பெருமை? அவன் பெருமை அவனுக்கு இயற்கையானது. எதனாலும் அது உயரவும் போவதில்லை, உயரத் தேவையில்லை, இடமும் இல்லை. என்ன செய்தாலும் அது குறையவும் போவதில்லை. பின் எதற்காக இத்தனை உற்சவம், கோலாகலம், பரியட்டங்கள், கோவில்கள், உருவங்கள் இத்தனையும் எதற்கு? எல்லாம் உன் பக்தர்களை ஈர்க்கும் பொருட்டு, அவர்களுக்கு பக்தியை பெருக்கும் பொருட்டு. அதே விஷயத்தில் தான் இங்கு ராமனும் பிராட்டியும் சுந்தர வரதனாக சுந்தரவல்லி தாயாராகவே எழுந்துருளி உள்ளார்கள். தாயார் மூலவரை தரிசித்துக் கொண்டோம். சுந்தரவல்லி தாயார் இதோ உற்சவர் திருத்தாயார் சுந்தரவல்லி. பார்ப்பதற்கே அந்த அழகு. ஓரு திருக்கையால் அபயம், மற்றொரு திருக்கையால் தன் திருவடிகளை காட்டிக்கொண்டு எழுந்துருளி இருக்கிறாள். அடுத்து பெருமான் மூலவர் உற்சவர் சுந்தர வரத பெருமான். மூலவரையும் தரிசித்தோம். ஆச்சரியமா, எப்படி காஞ்சியில் வரதராஜ பெருமான் இருப்பரோ அவருடைய ஓர் பாதி உருவமாகத்தான் இந்த பெருமானும் எழுந்துருளி உள்ளார். பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாரோடே தரிசனம் கொடுக்கிறார். சுந்தர வரதனை தரிசித்து அழகிய ராமரை சேவிக்க வருகிறோம்.
வரதனும் சுந்தரன், ராமனும் சுந்தரன், ஒன்னே வித்தியாசம். தமிழில் அழகிய ராமர்னு கூறிக்கொள்ளுகிறோம், வடமொழியில் சுந்தரவரதன்னு சொல்லிக் கொள்ளுகிறோம். ராமன் காண்பவர்கள் மனத்தை பறிப்பவன், வரதன் கண்டவாற்றால் தனதே உலகனன் காண்தகுதோள் அண்ணல் தென் அத்தியூரர் கடலனக்கீழ் பூண்ட வன்பாளன் இராமானுஜனை பொருந்தினமே என்று திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார். வரதராஜ பெருமானுடைய தோள்களின் அழகு, அவர் நான்கு திருக்கைகளாலே திவ்ய ஆயுதங்களை பற்றியிருக்கும் அழகு, அபயம் கொடுக்கும் அழகு, எல்லாமே பேரழகு. வரதன்னு சொன்னால் கேட்பவர்கள் கேட்கும் வரத்தையெல்லாம் நல்குபவர். அன்னிலிருந்து சம்பிரதாயத்துக்காக திருமங்கையாழ்வாருக்கு செல்வம் பெற்றுக் கொடுத்த போதோ, அல்லது ராமானுஜரையே ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துக்காக ஏற்படுத்தி வைத்த போதோ, ஆளவந்தாருடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்டதோ, அனைத்தும் காஞ்சி வரதராஜ பெருமான். அந்த வரதனையே இங்கு சுந்தர வரதனாக சேவித்துக் கொண்டோம். இனி அழகிய ராமர் எம்பெருமான், மூலமூர்த்தி ராமர், நடுவில் ராமன், அருகிலே லக்ஷ்மணன், ஓர்புறத்தில் சீதை, அருகில் ஆஞ்சநேய சுவாமியோட கூட எழுந்துருளி உள்ளார்கள். இந்த கோயிலில் ஒரு தனிச்சிறப்பு, மடப்பள்ளி நாச்சியார் எழுந்துருளி உள்ளார். அந்த நாச்சியார் தளிகை பண்ணும் திருக்கோலத்திலேயே உள்ளார். பல கோயில்களிலும் மடப்பள்ளி, பெருமானுடைய திருமடப்பள்ளியில் ஒரு நாச்சியார் இருப்பார். அவர்தான் அங்க இருக்கிற எல்லா காரியக்கிரமங்களையும் கவனிப்பதாகத்தான் ஐதிஹ்யம். அவரால் தான் அந்த மடப்பள்ளியில் எல்லா தளிகைகளுமே நடைபெறும். இங்கும் மடப்பள்ளி நாச்சியார் உள்ளார். ஆனா இங்கு ஒரு சிறப்பு, அவர் அணிந்து கொண்டிருக்கும் புடவை, பாவாடை, அவருடைய திருமேனி இதெல்லாத்தையும் சேவித்தால் சமைப்பதற்கு எப்படி இழுத்து கட்டி கொண்டு செய்ய வேண்டுமோ அதை போல அவருடைய திருமேனியிலேயே புடவையோடே பாவாடையோட எழுந்துருளி உள்ளார். மடப்பள்ளி நாச்சியாரையும் தரிசித்தோம். இனி அழகிய ராமன் பெருமான் பட்டாபிஷேக திருக்கோலம், உற்சவமூர்த்தி, நடுவே இராமன், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேய சுவாமி. இங்கு ஆஞ்சநேயர் ஏற்கனவே ராமர் ஸ்தூபம், அவருடைய திருவடிகள், சவப்ப ஆஞ்சநேயர் ஆகியோரை தனியா சேவிச்சிருக்கோம். இப்ப ராமரோடு கூடியிருக்கும் ஆஞ்சநேய சுவாமியை தனித்து இங்கும் சேவித்துக் கொண்டோம். இந்த சன்னிதானம் மிக பழமையானது. வெகு சீக்கிரத்தில் ஜீர்ணோத்தாரணம் நடைபெற்று திருப்பணி நடந்து சம்பிரோக்ஷணமும் நடைபெற வேண்டும். பக்தர்கள் எல்லாரும் ஒரு முறை கண்டிப்பாக காவேரிப்பாக்கத்து அருகே அழகிய ராமர் திருக்கோவிலத்துக்கு வந்து இங்கு பெருமானை மங்களாசாசனம் பண்ணி அனுகிரகமும் பெறணும். தங்களால் இயன்ற உதவியையும் அவசியம் செய்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். பல திருக்கோயில்கள் இதுவரைக்கும் நம்ம சேவிச்சுன்னு வந்திருக்கோம். நீங்களும் பல பேரும் அதுக்கப்புறம் இதை தெரிஞ்சின்ற பிற்பாடு ஓ பக்கத்துல இருக்கிற கோவில் என்று போய் தரிசித்து வருகிறீர்கள். அது ஒரு முறையாக இருக்கக்கூடாது. அடிக்கடி போய் மாதத்துக்கு ஒரு முறையோ 2 மாசங்களுக்கு ஒரு முறையோ தரிசித்த அனுகிரகம் பெறணும்னு வேண்டிக் கொள்ளுகிறேன். நாம் நேற்றோடே சுந்தர காண்டத்தின் இறுதி சர்க்கத்தை பார்த்தோம்.
இனிப்ப வருடமும் பிறந்து விட்டது, சுந்தர காண்டமும் முடிந்து விட்டது. இனி கடைசி காண்டம் யுத்த காண்டம், ரொம்ப முக்கியமான காண்டம், ரொம்ப பெரிய காண்டம். இருக்கிறதுலேயே 6 காண்டங்களுக்குள் பெரிய காண்டம். கீழ் அயோத்தியா காண்டம் பெரியது, அதற்கப்புறம் யுத்த காண்டம் தான் பெரியது. அதே போல கிஷ்கிந்தா காண்டம் ரொம்ப எளியது, சிறியது. சுந்தர காண்டம் அழகியது. ஒரு ஒரு காண்டத்துக்கும் ஒரு ஒரு பெருமை. பிறந்தான்னு பார்த்தோம் பாலகாண்டத்தில், நடந்தான்னு பார்த்தோம் அயோத்தியா காண்டத்தில், அமர்ந்தான் காத்திருந்தான்னு பார்த்தோம் கிஷ்கிந்தா காண்டத்தில், எப்போது வருவாளோன்னு வழிவேல் விடுவித்து எதிர்பார்த்திருந்தார்னு பார்த்தோம் சுந்தர காண்டத்தில், போரிட்டு ஜெயித்தான் பட்டாபிஷேகம் பண்ணினான்னு பார்க்க போகிறோம் யுத்த காண்டத்தில். இப்படி ஒரு ஒரு காண்டத்துக்கு ஒரு ஒரு சிறப்பு. முதல்ல பாலகாண்டம் பிறந்ததை கேட்டோம். அயோத்தியா காண்டம் நாடு விட்டு புறப்பட்டதை பார்த்தோம். ஆரண்ய காண்டம் அங்குமிங்கும் அலைந்து தேடத் தொடங்கியதை பார்த்தோம். கிஷ்கிந்தா காண்டம் எதிர்பார்த்தது. சுந்தர காண்டம் ராமனுக்குன்னு சொல்றதை விட எல்லா காண்டங்களையும் அவருக்கே சமர்ப்பிச்சிட முடியுமா? சீதைக்கு ஒரு காண்டம், ஹனுமானுக்கு ஒரு காண்டம், அதற்காகத்தான் சுந்தர காண்டம். கடைசியா யுத்த காண்டம், பட்டாபிஷேக ராமனை சேவிக்க போகும் காண்டம். இதுல முதல் சர்க்கத்தை பார்க்க போகிறோம். ஹனுமான் செய்து முடித்த செயல்களை அனைவரும் பாராட்டுகின்றனர். முக்கியமா சுக்ரீவனும் ராமனும் எப்பேற்பட்ட செயற்கரிய செயலை ஹனுமான் செய்து வந்திருக்கிறார். ஸ்ருத்வா ஹனுமதோ வாக்கியம் யதாவத் அபிபாஷிதம் ராம பிரீத்தி சமாயுக்தா வாக்கியம் உத்தரம் அப்ரவீத். இந்த செய்தியெல்லாம் ராமன் ஏற்றுக்கொண்டார். ஹனுமான் நினைத்தே பார்க்காத ஒரு பரிசை ராமன் கொடுக்க போகிறார். இப்பேற்பட்ட உதவி தூதன் செய்ய வேண்டிய காரியத்தை ஆஞ்சநேயர் முடிச்சுட்டு வந்துட்டார். அவருக்கு தான் கைமாறு செய்ய வேண்டாமா? உதவி பெற்றுக்கொண்டால் திரும்ப கொடுக்க. இப்ப ராமன் கையில எதுவும் இல்லை, சீதையும் கூட இல்லை. அப்ப எதை கொடுத்தார்னால் யோசித்து யோசித்து பார்த்து தன்னையே கொடுத்து விட்டார். இப்ப இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அழகிய ராமன்னா தம்மையே தமர்க்கு நல்குகிறான், தன் திருமேனியே அடியார்களுக்கு கொடுக்கிறான்னால் நேர அருகே எழுந்து வந்து ஹனுமானை கட்டி அணைத்து தன்னையே அவருக்காக சமர்ப்பித்து விடுகிறான் ராமன். அதுதான் யுத்த காண்டத்தினுடைய முதல் சர்க்கத்துல பார்க்க போகிறோம். கிருதம் ஹனுமதா காரியம் சுமஹத் தவி துர்லபம் மனசாபி யத் அந்நேன நசக்கியம் தரணீதரே. இப்பேற்பட்ட காரியத்தை உலகத்தில் யாரும் நினைத்தும் பார்த்திருக்க முடியாது. கருடனோ வாயுவோ நீரோதான் தாண்டி இருக்க முடியும். யோ வீரிய பல சம்பன்னா ந சமஸ்யாத் தனூமதா. வீரியத்திலோ பலத்திலோ மதியூகத்திலோ எடுத்த செயலை முடிக்கும் திட்பம், வினை திட்பம், அதிலோ உமக்கு நிகராக ஆர் உள்ளார்கள். குறியாத்ததனுராகேண தமாகு புருஷோத்தமம். ஒரு தூதனை மூன்று வகையாக பிரிக்கலாம். இந்த தூதர்கள் உத்தம தூதர்கள், மத்தியம தூதர்கள், அதம தூதர்கள். மூவரும் யார்? எந்த எஜமானன் சொல்லி அனுப்பித்த காரியத்தையும் முடித்து கொண்டு அதோட சம்பந்தப்பட்ட மற்ற காரியத்தையும் முடித்து கொண்டு வருகிறானோ அவன் உத்தமனான தூதன்.
எஜமானன் சொன்ன காரியத்தை மட்டும் முடிச்சுட்டு சம்பந்தப்பட்ட காரியங்கள்லாம் தொடாமலே வந்துடுறானோ அவன் மத்தியம தூதன். எஜமானன் சொன்ன காரியத்தையே செய்யாம வந்துடுறானோ அவன் அதம தூதன். இந்த மூவகைக்குள்ளே ஹனுமார் உத்தம தூதனா செயல்பட்டிருக்கார். சீதையை கண்டுவான்னு தான் ராமர் சொன்னார். ஆனா கண்டார், செய்தி பெற்றார், ராவணனை சந்தித்தார், ஊர் பலாபலங்களை தெரிந்து கொண்டார், தன் பேரை ஸ்தாபித்து நெருப்பிட்டார். இத்தனையும் பண்ணி கொண்டு திரும்பி வந்திருக்கணும்னால் உத்தமமான தூதர் அவர். நியுக்தோ நிருபதே காரியம் ந குர்யாத்ய சமாஹிதா பிருத்யோயுக்த சமர்த்தஸ்ய தமாகுஹு புருஷாதமம் இதந்து மம தீனஸ்ய மனோபூய பிரகர்ஷதி. ராமனே தழுதழுத்து கூறுகிறார், இவருக்கு ஏதான பெரிய உதவி பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா நான் எங்கேயோ காட்டுல இருக்கேன், நான் இருக்க வேண்டிய அரியாசனத்தில் இருந்தா எத்தனையோ பண்ணிருப்பேன். இது நாம சொல்லிக்கிறாப்புற வார்த்தை இல்லை. நான் இருக்க வேண்டிய இருந்திருந்தா என்னெல்லாம் பண்ணிருப்பேன் நம்ம சொல்றோம் இல்லையோ. ராமன் நிஜமாவே அப்படி இருக்கிறவராச்சே, இன்று காட்டில் இருக்கவே எதுவும் செய்ய முடியலே. எதிகாஸ்ய பிரியாக்கியாது ந குர்மி சதிருஷம் பிரியம், இவன் செய்ததற்கு நிகரா என்னால ஒன்னும் பிரத்யுபகாரம் செய்துவிட முடியாது. ஆனா ராமன் செய் நன்றி மறவாதவன். கதஞ்சித் உபகாரேண கிருத்தேன பரிதுஷ்யதி. ராமன் ரொம்ப ஆனந்தப்படுறார். சின்ன ஒரு நன்மை தனக்கு செய்யப்பட்டிருந்தாலும் மறக்காமல் திரும்ப செய்வார். எப்பேற்பட்ட கொடுமை இழக்கப்பட்டிருந்தாலும் அப்போதே மறந்து விடுவார். இது ராமனுக்கே உண்டான குணம். ஆகவே என்ன கொடுக்கலாம் யோசிக்கிறார். ஹனுமான், நீர் எனக்கு 2 உயிரை காப்பாற்றி கொடுத்திருக்கிறீர், சீதையை ரட்சித்தீர், ஆகையால் நம்மையும் காத்தீர். 2 பேர் உயிரையும் உமக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஆனா அவள் இப்போது அருகில் இல்லை. ஆகவே ஒண்ணு செய்கிறேன், என்னை உமக்கு சமர்ப்பிக்கிறேன், என்னையே கொடுக்கிறேன் என்று அணைத்து கொண்டான். அப்ப தன்னை தானமாக கொடுத்து விட்டான்னு கொள்ள வேண்டும். ஏஷ சர்வஸ்வ பூதஸ்து பரிஷ்வங்கோ ஹனுமதா மயா காலமிமம் பிராப்ய தத்தஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஏஷ சர்வஸ்வ பூதஸ்து, என்னையே உமக்கு கொடுக்கிறோன்னு கிட்ட நெருங்கி அணைத்து கொண்டான். அன்று ஹனுமானுடைய திருமேனியில் ராமன் திருமேனியின் வாசனை ஒட்டிற்று. இன்னைக்கும் சிரஞ்சீவி ஆஞ்சநேயர், அவர் இன்னும் மோட்சத்துக்கு போகாம இந்த லோகத்திலேயே தான் இருந்துட்டு இருக்கார். அவர் எந்த தைரியத்துல இங்க உட்கார்ந்து இருக்காருனால், எப்ப சொல்லணும்னாலும் ராமநாமம், எப்ப நினைக்கணும்னாலும் ராமன் திருமேனி, எப்ப தொட்டு பார்க்கணும்னாலும் அன்றவன் ஆலிங்கனம் பண்ணி கொண்ட வாசனை அவருடைய திருமேனியில் இருக்கு. அதையே நினைத்து நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அதனாலதான் அவருக்கு இங்க இருக்கிறதுக்கு இன்னும் கால் பொருந்துகிறது. நமக்கும் ஒருவேளை அந்த அணைப்பு கிடைத்தால் அந்த நிலையிலேயே அதையே நினைத்து கொண்டு வாழ்நாளை கழிக்கலாம். மனதளவிலாவது அனைவருக்கும் ராமனின் அணைப்பு கிட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். கொடுத்தார். இத்யுக்த்வா பிரீதி ஹிருஷ்டாங்கா ராமஸ்தம் பரிஷஸ்வஜே ஹனுமந்தம் கிருதாத்மானம் கிருத வாக்கியம் உபாகதம். இது ஊர் எல்லாரும் பார்க்கறது. 70 வெள்ளம் வானர சைன்யமும் பார்க்க சுக்ரீவனுக்கு கிடைக்கலே, ஜாம்பவானுக்கு கிடைக்கலே, ஆனா ஹனுமாருக்கு கிடைச்சது. இதுதான் யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசுன்னு சொல்லுவார்கள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறகொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசு. நாம் ஒரு சம்மானம் பெறுகிறோம்னால் அது 10 10,000 10 கோடியா என்ன வேல்யூ? வெறும் பண வேல்யூ இல்லையே, வெறும் மானிட்டரி வேல்யூ தான் வேல்யூவா? பர்சீவபிள் வேல்யூ இருக்கணும். வெறும் பண வேல்யூவை விட அதை லோகம் என்னவா பார்க்க போறது? என்ன ஒரு நிமிஷம் அணைச்சின்றார் என்னால் ராமன் ஒருத்தர் அணைப்பரா, கிட்டக்க வருவரா, ஒருத்தர் வாசனை கூட அவர் பேர்ல படாத அப்படி தள்ளி இருக்கிறவர். ஆனா அவர் போய் அணைத்து கொண்டிருக்கணும்னால் அப்ப அது அவர் பெற்ற பாக்கியம் தானே. அதுவும் ஏகாந்தத்துல பண்ணிவிடலையே. பெரிய மனுஷர் இருக்கலாம், நமக்கு பால்ய ஸ்நேகமா கூட இருக்கும். வீட்டுக்குள்ள உட்காத்தி வச்சு வேணா கொஞ்ச நாள் பேசிட்டு இருப்பா, அடை போடா வாடா சொல்லலாம். வெளியில போன பிற்பாடு அவரோட அரக்கரன் நான் போய் அவர் அடையன்னு கூப்பிட முடியுமா? ஆனா ராமன் இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கச்சே ஒரு வானரன்னு பார்க்காமல் தன்னை கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் அதுதான் நாடு புகழும் பரிசு. நாடே புகழக்கூடிய பரிசினால் நன்னாக சூடகமே தோல்வலையேன்னு பாசுரம். ஹனுமான் பெற்றார், பெறாப்பேறு பெற்றார். இதே போலத்தான் கூறுவார்கள். ஸ்ரீரங்கத்துல ஒரு நாள் பெருமாள் எழுந்தருளி இருந்தாராம். வடதேசத்திலேருந்து ஹிந்துஸ்தானி சங்கீதம் தெரிந்தவர் ஒருத்தர் வந்தார். 3 மணி நேரம் பாட்டு ஓஹோன்னு பாடினார். சரி போயிட்டு வான்னு நம்பெருமாள் சொல்றார் ரங்கநாத பெருமாள். பக்கத்துல அரையர் சுவாமி இருந்து 700 மைல் தூரம் வந்திருக்காரே, நீரதான் சம்பாவனை பண்ண வேண்டாமா, பரிசு கொடுக்க வேண்டாமான்னா 3 அர்ச்சகர்களை கூட்டு பெருமான் உடனே அர்ச்சகர்களுடைய கைகள்ல அமர்ந்து கொண்டு தான் இருக்கிற ஆசனத்திலேருந்து அந்த வித்வான் உட்கார்ந்திருந்த பீட்டம் வரைக்கும் 7 அடி இருந்துதான். அந்த 7 அடி நடந்து காட்டுட்டு திரும்பி வந்து, இவன் 700 மைல் வந்ததாக சொன்னீர், அதற்காக நாம் 7 அடி நடந்து காட்டினோம், சம்பாவனை போருமா, இல்லை இதற்கு மேலும் பரிசு கொடுக்கணுமானால் இதை விட என்ன பரிசு கேட்க போகிறோம். அந்த பரிசை பெற்றார் ஆஞ்சநேயர். கதன்னாம சமுத்திரஸ்ஸ துஷ்பாரஸ்வ மகாம்பசா ஹரயோ தட்சிணம் பாரம் கமிஷ்யந்தி சமாகதாக. ராமன் கூறினான், சீதை கிடைத்து விட்டாள்ங்கிற திருப்தி இருக்கிறது. அதே சமயம் இவ்வளவு பெரிய படை வீரர்கள் படையோடு எப்படி கடலை தாண்டுவோம்னு சந்தப்படுகிறேன் என்று முக்கியமான கேள்வி எழுப்பினான். பதில் வரப்போகிறது. இந்த வார கடைசி முழுக்க ஹனுமான் ராமனுடைய அணைப்பில் ஆனந்தத்தில் திளைத்திருக்கட்டும். அடுத்த வாரம் பார்க்கும்போது தொடரும்.